வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவசமாக ஆரி எம்பிராய்டரி பயிற்சி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இது எந்த டிஸ்ட்ரிக்டில், இதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பெண்களுக்கு வந்து இலவசமாக ஆரி எம்பிராய்டரி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த கோர்ஸ் முடிக்கும்போது உங்களுக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் வந்து கொடுக்குறாங்க. வர 5/2/2024லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 9/3/2024 வரைக்கும் கரெக்டாக 30 நாட்கள் வந்து இந்த பயிற்சி வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் வந்து உங்களுக்கு சீருடை, உணவு எல்லாமே வந்து இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 45 வயதிற்குட்பட்டவர்கள் மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்கே நடக்குது அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தான். ஈரோடில் எங்கே அப்படின்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் சார்பில் தான் இந்த aari embroidery course வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக முன்பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராமப்புற கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆஷ்ரம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி வளாகம், 2ஆம் தளம், Kollampalayam bypass road, Erode. So இதான் அட்ரஸ்ஸு. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.